sri maha periyava திருவடிகள் சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நம்மளுடைய maha periyava துணை சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க அத்தனை பேருக்குமே மிகப்பெரிய நன்றி. நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான தோஷங்களையும் நீக்கக்கூடியது தான் pradosham. pradosham அப்படின்னாலே சிவபெருமான் வழிபாட்டுக்கு மிக உகந்த ஒரு நல்ல நாளுங்க. ஆழகால விஷத்தை தன்னுடைய தொண்டையில் அடக்கிட்டு நடனமாடின அந்த சமயம்தான் pradosham அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பிரபஞ்சத்தையே அழிவிலிருந்து காப்பாற்றின அந்த ஒரு சமயம்தான் pradosham. அதுலேயும் பிரதோஷத்திலேயே ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி பிரதோஷம். ஏன் இவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆழகால விஷத்தை அருந்தினார் பார்த்தீங்களா, அந்த நாள் சனி பிரதோஷம் தான். நம்ம ஒரே ஒரு சனி பிரதோஷத்துக்கு சிவபெருமான் ஆலயத்துக்கு போய் வழிபாடு பண்ணணும் அப்படின்னா 120 பிரதோஷங்கள் பார்த்த பலனும் சேவித்த பலனும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அப்போ நீங்களே பார்த்துக்கோங்க எவ்வளவு பெரிய பிரதோஷம்னு. நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். இந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரணும் அப்படின்னா இந்த சனி பிரதோஷ காலம்னு சொல்லப்படக்கூடிய மாலை 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே இருக்கக்கூடிய நேரத்தில் தான் சிவபெருமான் ஆலயங்களில் அபிஷேகங்கள்லாம் நடக்குங்க. இந்த சமயத்தில் நீங்கள் கோவிலுக்கு போங்க. போகும் பொழுது கொஞ்சமாக கையில் மிளகு எடுத்துகிட்டு போங்க. இந்த மிளகை நீங்கள் கோவிலுக்கு எடுத்துகிட்டு போய் நந்திக்கு முன்னாடி நின்று இந்த மிளகை உங்களுடைய உள்ளங்கைகளில் வச்சுக்கிட்டு உங்களுடைய தலைக்கு மேலே அந்த கையை வச்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய தேவையில்லாத கர்மாலாம் கழியணும், நோய் தீரணும், கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும், இன்னும் உங்களுக்கு வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதெல்லாமே தீரணும்னு சொல்லி மனசார நந்தியம்பெருமான் கிட்ட வேண்டிட்டு அந்த மிளகை கோவிலில் மணல் பகுதி எங்கேயாவது இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துல தூக்கி போட்டுருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் காணாமல் போகும். இந்த சனி பிரதோஷத்தை தவற விடாதீங்க.